ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான், சந்தேகம் இல்லை.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரகரோகரா. திருப்புகழ் தந்த அருணகிரிநாதனுக்கு அரகரோகரா. மத்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்று தினமும் ஒரு திருப்புகழ் பொது பாடலாக ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது விளக்க உரையுடன் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். அகல நிறை குலைய விழிக்குவையை வளை கல கலவென அகல நிறை குய விழி குவிய வளை கலகலவென கூந்தலின் வரிசை கலைந்து போக கண்கள் குவிய வளைகள் கலகலவென்று ஒலிக்க அமுத மொழி பதறி எழு அணி ஆரம் அழகு ஒழுகு புடை முளை குழை இறை துவர. அமுத மொழி பதறி எழு அணி ஆரம் அழுகு ஒழுகு புழுக முளை குழைய இறை துவர. அமுதம் போன்ற மொழிகள் பலருடன் பெருக அணிந்துள்ள முத்து மானையானது அழகிய உருவரும் பூரிப்பானது. மார்பின் மீது அசைய இடுப்பு நெகிழ மிக அமுத நிலை அது பவர அதிமோகம் உளம் உருக வருவ. மிக அமுத நிலை அது பரவ அதிமோகம் உளம் உருக வரு. மிகவும் காம இன்ப ரசங்கள் பெருக அதிமோகத்துடன் மனம் உருகும்படி செய்கின்ற கலவி தரும் மகளிர் கொடுமை என உரு கபடம் அதில் மதி அழியாதே. கலவி தர மதிலர் கொடுமை என என ஒரு கபடம் அதில் மதி அழியாதே. புணர்ச்சியை தருகின்ற மாதர்களின் கொடியது என்று சொல்லத்தக்க சூழ்ச்சியில் என் புத்தி அழிந்து போகாமல் உலகு அடமயிலின் இசை நொடி அளவில் வலம் வரும் உன் உபய நறுமலர் அடி அருள்வாயே. உலகு அடிமையிலின் இசை நொடி அளவில் வலம் வரும் வரும் உன் உபய நறுமலர் அடிய அருள்வாயே. மயிலும் மீது ஏறி உலகம் முழுவதும் ஒரு நொடிப்பொழுதில் வலம் வந்து உன் இரண்டு நறு மணம் வீசுகின்ற மலர் பாதங்களை அருள்வாயாக. வளையும் மலை கடல் சுவரு விழி பகழி வரதன் இரு மறியூர் பொழுதும் அருளும் அபிமாரம். வளைந்ததாக உள்ள அலைக்கடல்கள் வற்றி போகும்படி செல்லிய அம்பை கொண்டவனும் அடியார்களுக்கு வரங்களை தருபவமான திருமால் இரு மரகத மகளரை தவித்து கண்ணன் அருள் பாலித்த அழகர். வாரி அறிவின் இசை துயிலும் பரத ஜெயமகள் கொழு நன்மருவாக. ஓடுகள் உடைய ஆதிசேஷன் என்னும் பாம்பின் மேல் துயிலுகின்ற வரதன் விஜயலட்சுமி கணவனாக திருமாலின் மருகோனி. அமரர் முடுகிரி நிகழ் சேத்தலம் முறிய வர தகர அசுரர் பதை தலை சிகரம் தகனம் ஏழு முருக விடு வேலா. போர்களில் விரைந்து வந்து சண்டை செய்தார் அசுரத் தலைவன் சேனை சனைகள் சிதற கிரௌஞ்சி மலை தூள்பட அசுரர்பதியாகிய சூரனுடன் தலை சிதறி விழ நெருப்பு பெருகி எழக விரைவில் செலுத்திய கூரிய வேலவனின் தரளி மணிமகுடம் இலகு புவர் புறவர் மகள் கணவன் சகல கலை முழுவதும் பலம் பெருமாளே. தரள மணிவடம் இலகு குறவர்கள் திருமகள் கணவ சகல கலை முழுவதும் வல்ல பெருமாளே முருக பெருமாளே கந்த பெருமாளே சண்முக பெருமாளே. முத்து மாலை மணி மாலை விளங்கும் குறவர் குலத்து அழகிய மகளான வள்ளியின் கணவனை எல்லா கலைகளும் முற்றும் வல்ல பெருமாளே பெருமாளே முருகப் பெருமாளே கந்த பெருமாளே சண்முக பெருமாளே என்ற அழகிய இந்த பாடலை விளக்கவர்கள் இருப்பதற்கு வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்பை சண்முகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.